Vijay பேசுகிற மாதிரி இருக்குது கொஞ்சம் கூட. அவர் எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. ஏனென்றால் மூ மூன்றாவது மூன்றாவது இடத்துக்கு நம்மளை தள்ளிவிட்டால் நாம் காணாமல் போய்விடுவோம் என்று அவருக்கு யோசனை சொல்லுகிற முட்டாள் கூட்டம் ஒன்று வைத்திருக்கிறார்கள்.
அதை தான் நான் கேட்க வந்தேன்.
எல்லாம் பணம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள் எல்லாம். அவன் எனக்கும் திமுகவுக்கும் போட்டி என்று சொல் நான் சொல்லுகிறேன். தே தேர்தலுக்கு மு ஒரு மாதம் முன்னால் என்ன சொல்வார் தெரியுமா vijay?
ம்.
என்னோடு திமுக போட்டியிடுகிறது என்பார். சரியா இருக்குமா? இந்த இந்த பேச்சுக்களால் என்ன ஆக போகிறது?
இல்ல, அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்கல்ல.
இந்த மாதிரி உன்னோட உன்னோட ஒரு பய கூடிச்சேர வர மாட்டேங்கிறான்.
ஆனா இப்போ நேத்து பேசுற ஆதவ் என்ன சொல்றாரு, அதிமுகல ஆளே கிடையாது, எல்லாரும் எங்களுக்கு மாறிட்டாங்க, அவங்கள நாங்க செமிஃபைனல்ஸ்லேயே வீழ்த்தியாச்சு அப்படிங்கிறாரு.
இந்த பரிசு சீட்டு, அதாவது பரிசே கொடுக்காமல் ஒரு பரிசு சீட்டு நடத்துகிறவருடைய மகளை கட்டி கொண்ட மனிதன் தான் இந்த நாட்டினுடைய அந்த கட்சியில் ரெண்டாவது மனிதன் என்று சொன்னால் அந்த கட்சியினுடைய யோக்கியதை என்ன என்று எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா அந்த கட்சி
அந்த பேசும்போது அப்புறம் அதை விட்டு விட்டு வேற ஒன்றுக்கு போகக்கூடாது. ஒரு பரிசு சீட்டு ஐநூறு கோடி திமுகவுக்கு, ஆயிரத்தி இரநூறு கோடி மோடிக்கு போன தேர்தலில், வங்க முதலமைச்சருக்கு, திரிபுரா முதலமைச்சருக்கு, நாட்டில் இருக்க முதலமைச்சருக்கெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி லாட்ரி மார்ட்டின் நன்கொடை கொடுக்குறார் கட்சிகளுக்கு. அப்படின்னா இவர் எவ்வளவு அடிப்பார்? பரிசே கொடுக்கறது இல்லையே, பரிசு பேருக்கு கொடுப்பது தானே, மிச்சம் பூரா வெறுஞ்சீட்டை கொடுப்பது தானே. இந்த மாதிரி மனிதர்களெல்லாம் அரசியலுக்கு வருகிறார்கள். அவருடைய மகனை முதலமைச்சராக்குவதற்கு புதுச்சேரியில் கட்சி தொடங்க வைக்கிறார், மருமகனை மந்திரியாக்குவதற்கு விஜயோடு சேர்த்து விட்டிருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் பணம் கொடுப்பார், இந்த கட்சிக்கு பணம் கொடுப்பார், vijay அந்த பணத்தை வாங்கி கொள்வார். ஏன் நீ பரிசு கொடுக்காமல் பரிசு சீட்டு நடத்துகிறாய் என்று அவர் கேட்க மாட்டார். இந்த மாதிரி மனிதர்கள் தான் அரசியலிலே மிகுந்து காணப்படுகிறார்கள். நம்ம எஸ்ஆர்எம் பச்சைமுத்து உடையார் அவர் ஒரு கட்சி நடத்துகிறார். இவர்களெல்லாம் மக்களுக்காக நடத்துகிற கட்சியா? இந்த சண்முகம் மெடிக்கல் காலேஜ் வைத்திருக்கிறார், அவர் ஒரு கட்சி நடத்துகிறார். இவர்களெல்லாம் என்ன? மபொசி கட்சி நடத்தினார், அவர் ஒரு அச்சு கோக்குற தொழிலாளி. அண்ணா கட்சி நடத்தினார். பெரியார் முப்பது ரூபாய் சம்பளம் கொடுத்தாராம் அண்ணாவுக்கு. அது அண்ணா பேசியிருக்கார். கஞ்சேன் பெரியார் முப்பது ரூபா சம்பளம் கொடுத்தார், எம்ஏ படித்த எனக்கு என்று சொல்லுகிறார். இந்த மாதிரி வாழ்க்கையில் பணம் தேடுவது, தொண்டு செய்ய வேண்டும் என்று வந்தவர்கள் பொது வாழ்க்கைக்கு மபொ சிவஞானம், முத்துராமலிங்க தேவர், காமராஜ், அண்ணா, இவர்களெல்லாம், பெரியார் எல்லாருமே தொண்டு செய்ய வந்தவர்கள் தான். ஒன்று மக்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று வந்தார்கள். இப்பொழுது பச்சைமுத்து உடையார் எதற்கு வருகிறார்? எஸ்ஆர்எம். நம்முடைய மார்ட்டின் மருமகன் எதற்கு வருகிறார்? மகன் எதற்கு வருகிறார்? அப்புறம் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிற சண்முகம் எதற்கு வருகிறார்? இந்த நாட்டில் உள்ள இருபது சதவீதம் மக்கள் இரவு உணவு இல்லாமல் படுக்கப் போகிறார்கள், அதை மாற்றி அமைப்பதற்காக வருகிறாரா? இந்த மாதிரி மனிதர்கள் பணம் வைத்திருக்கிறவனெல்லாம் அரசியலுக்கு வர வேண்டும், எல்லாவற்றையும் விலைக்கு வாங்க வேண்டும் என்று முடிவு வந்து விட்டான். இதையெல்லாம் பார்த்து கொந்தளிப்பதற்கு பதிலாக vijay அப்படி சொன்னார், இவர் இதை சொன்னார், அதை சொன்னார், எது மக்களுக்கு உரிய அரசியலோ அதை நீங்கள் பேசுவதும் இல்லை, கேட்பதும் இல்லை. இந்த யூடியூப் வந்த பிறகு நிறைய க செய்திகள் போய் சேர்கின்றனவே தவிர ஆழமில்லாத செய்திகளாக போய் சேர்கின்றன. அதற்கு காரணம் உங்களைப் போல ஆங்கர்ஸ் அவர்கள் வந்து இந்த கேட்டதை கேட்டுவிட்டு பேசுகிறீர்கள். நீ யோசி இந்த பார்.
இல்ல, அந்த அந்த வார்த்தைக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குதானே சார்?
ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், இன்றைக்கு மோடி செய்த காரியங்களிலேயே மிக நல்ல காரியம் என்பது இந்த தமிழ்நாடு முதல்நிலையில் இருக்கிறது, முதல்நிலையில் இருக்கிறது என்கிறாரே. இந்த ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரி போட்டபோது திருப்பூர் கவுந்து விட்டது.
ம், ம்.
திருப்பூர் ஓராண்டுக்கு தான் தாங்கும், பிறகு திருப்பூர் என்பது வறிய நகரமாக ஆகிவிடும் என்கின்ற அளவிற்கு பின்னல் ஆடையிலும் ஜவுளியிலும் தான் நம்முடைய ஏற்றுமதி அதிகம், தோல் பொருட்கள் தான் நம்முடைய ஏற்றுமதி அதிகம். ஆம்பூர் வளர்ந்ததுக்கு காரணம் ஸ்டாலின் இல்லை, திருப்பூர் பின்னல் ஆடைகளில் வளர்ந்ததற்கு காரணம் அந்த மக்கள், தொழில் முனைவோர்கள், ஆண்டர்பிரினர்ஸ். ஆகவே சந்தையை திறந்து விட்ட பிறகு அவனவன் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவனவன் தொழிலை பெருக்கிக் கொண்டு அதன் வழியாக நாட்டின் வளம் வளர்ந்தது, தொழிலாளர்களுக்கு வேலை கிடைத்ததை தவிர இதில் ஸ்டாலினுடைய பங்கு என்ன? ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரி போட்டால் திருப்பூர் அவுட்டு, ஆம்பூர் அவுட்டு, தொழில் தோல் பொருளும் நடக்காது, பின்னல் ஆடையும் நடக்க
ம், ம். அது யாரோட ஃபெயிலியர்? பிஜேபியோட ஃபெயிலியர் தானே. ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரி விதிச்சா.
விஜா ஃபெயிலியரா இல்லையா? இப்போ அதை நிறைவு செய்து விட்டாரே, இது அவருடைய வெற்றியா இல்லையா?
ஆமா, பிஜேபி. ஆனா நிறைய விஷயத்த
இரு உனக்கு சிந்திக்க பழக்கம் இல்லை, நான் உனக்கு பழக்கப்படுத்துகிறேன். என்ன, நான் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக இதையே யோசித்து கொண்டே இருக்கின்றவன். என்ன, அதனால் இப்பொழுது மீண்டும் தோல் பொருட்களெல்லாம் ஏற்றுமதி ஆகும், மீண்டும் பின்னல் ஆடைகளெல்லாம் ஏற்றுமதி ஆகும், திருப்பூர் வளம் பெறும், பீகார் காரனும் வேலை பெறுவான், தோல் பொருள்கள் வளம் பெறும், முஸ்லீம்கள் வசதி அடைவார்கள். ஆனால் மோ மோடி இவர்களுக்காக ஒரு சட்டமெல்லாம் போட முடியாது. அதனால் இப்பொழுது ஐம்பது சதவீத வரியை போட்டவர்கள் இருபத்தைந்து சதவீதத்தை தூக்கி இருபத்தைந்து சதவீதத்தை பதினெட்டு சதவீதமாக ஆக்கிவிட்டார்கள். இதற்கு நம்முடைய ராகுல் சொல்லுகிறார், காலில் விழுந்து விட்டார்கள், இந்தியாவின் மானம் பறிபோய் விட்டது என்று சொல்லுகிறார். நான் சொல்கிறேன், யாருக்காக மோடி காலில் விழுந்தார்? நான் பிஜேபி காரணம் இல்லை, இந்துத்துவாவை ஆதரிக்கின்றவனும் இல்லை. நான் சொல்கிறேன், எது சரியோ அதை சரி என்று சொல்ல வேண்டும். நாட்டினுடைய நன்மையை பற்றி தான் நாம் பேச வேண்டுமே தவிர, இப்பொழுது எனக்கு ஆக போவதும் ஒன்றுமில்லை, ஆகாததும் ஒன்றுமில்லை, நீ என்னை நான் ஆட்சிக்கு வரப்போவதும் இல்லை, என்னை நீ மதிக்கப் போவதும் இல்லை, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையும் இல்லை. உண்மையை பேசுவது காரியமாக காரியத்தையாவது ஒழுங்காக செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் நான். ஆகவே இன்றைக்கு மீண்டும் தமிழ்நாடு கவிழ்ந்து விடாமல் நிமிர்ந்து நிற்பதற்கு மோடி ட்ரம்ப் காலில் விழுந்தார் என்று வைத்துக் கொள்வோம். என்ன தப்பு? பெருவாரியான மக்கள், நூற்றி இருபது கோடி மக்களின் வாழ்க்கைக்காக ஒரு மனிதன் தன்னுடைய மானத்தை விட்டுவிட்டு ட்ரம்ப் காலில் விழுந்தால் அதில் என்ன தப்பு? ஆனால் உலகம் முதலாளித்துவமாக ஒரு பெரிய பண்ணையாராகத்தான் ட்ரம்ப் நடக்கிறார். அவர் வெனிசுலாவின் மீது படையெடுப்பார். ஆனால் ருஷ்யாவினுடைய எண்ணெயை நீ வாங்கினால் உக்ரைனின் மீது அவன் படையெடுக்கிறான். ஆகவே அந்த நீதி, உக்ரைன் நீதி பெறுவதற்காக ரஷ்யாவை மட்டம் தட்ட வேண்டும், ரஷ்யாவை மட்டம் தட்ட வேண்டும் என்றால் நீ எண்ணெய் வாங்கக்கூடாது என்று சொல்லுகிறார். இதில் உள்ள முரண்பாடுகள் நமக்கு புரிகின்றன. இங்கே உக்ரைனின் மீது ருஷ்யா படையெடுத்தால் சின்னவனை பெரியவன் ஆதிக்கம் செலுத்துகிறான். வெனிசுலாவின் மீது ட்ரம்ப் படையெடுத்தால் சின்னவனை மீது பெரியவன் ஆதிக்கம் செலுத்துகிறான். இந்த முரண்களெல்லாம் இருக்கின்றன என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு நம்முடைய நாட்டுக்கு எது நன்மை? தமிழ்நாடு இன்றைக்கு மீண்டும் தொழில் வளம் பெறுவதற்கு மோடி எடுத்த நிலைப்பாடு காரணம் என்று நான் சொல்லுகிறேன். மோடி எடுத்த நிலைப்பாட்டில் மோடியினுடைய தன்மானம் தனிமானம் என்று எதுவும் கிடையாது, இருக்க வேண்டிய தேவை இல்லை. இது மோடிக்கு ஒன்றும் கேவலம் இல்லை. பெருவாரியான மக்களின் நன்மைக்காக நம்முடைய செமி கண்டக்டர்லேருந்து என்னென்னவோ உற்பத்தி செய்கிறோம், எல்லாம் அமெரிக்காவுக்கு செல்கின்றன வைத்துக்கொள். ஆ சிலவற்றுக்கு ஜீரோ பர்சன்ட் வரி கூட மோடி ஒத்துக்கொண்டிருக்கிறார். மொத்தத்தில் நம்முடைய நாட்டுக்கு நன்மையா என்றால் நன்மை. பங்கு சந்தை அடுத்த நாளிலே டமால் என்று தலைகீழாக தூக்கி மேலே அடித்தது. ஏனென்றால் மீண்டும் தொழில் முனைவோர்களுக்கு, நான் தொழில் முனைவோர்களின் பக்கம் நிற்கின்றவனே இல்லை. என்ன, நான் அம்பானிக்கும் அதானிக்கும் எனக்கு எந்த சொந்த கெடுதலும் அவர் செய்தா செய்யா விட்டாலும் கூட இவர்கள் கையிலே இந்த நாடு இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றவன் நான். அதனாலே தான் எனக்கு பச்சை முத்துமுடையார் கட்சி ஆரம்பிப்பதற்கும் எதிர்ப்பு, சண்முகம் கட்சி ஆரம்பிப்பதற்கும் எதிர்ப்பு, தொடங்குவதற்கும் எதிர்ப்பு. ஏனென்றால் உங் உங்களுடைய உணர்வுகள் அது சார்ந்தவை அல்ல. நீங்கள் எதற்கு பொது வாழ்க்கையை கெடுக்க வருகிறீர்கள் என்று நான் நினைப்பது போல அமெரிக்காக்காரன் அயோக்கியத்தனம் செய்கிறான் என்பதில் மாறுபாடு கிடையாது. ஆனால் நமக்கு நம்முடைய மக்களின் நன்மை மேலானதா இல்லையா? காலில் விழுந்தால் என்ன? இதில் ராகுல் காந்தி கேட்கிறார், India has surrendered at the feet of Trump. What a shame, what a shame. என்ன what a shame? ஏன்னா திருப்பூர்காரன் மறுபடியும் நிமிர்ந்துட்டான், ஆம்பூர்லேருந்து மறுபடியும் காலனி வெளியே போக தொடங்கி விட்டது. Tamil Nadu one number one state என்று ஸ்டாலின் பேசுவதற்கு நீனா காரணா? நீனா காரணா? இந்த சந்தை தானாக தன்னுடைய செல்வத்தை உற்பத்தி செய்து கொள்கிறது. There is free trade. Everybody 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 is becoming an entrepreneur at his own risk, at his own endeavour. அது அது நீ உடனே நான் தான் நான் தான் நான் தானே, நீ செஞ்சது என்ன? இந்த ஆயிரம் ஆயிரம் கொடுத்தா அடித்தது என்ன கொள்ள, அது தனி. இதை தவிர என்ன இருக்கிறது மாநில அரசின் கையில்?
இல்ல, ஆனா எல்லா தர எல்லா தர
எந்த அதிகாரம் இருக்கிறது? இங்கே பாருங்க, அவ்வளவு இந்த ஒரு இந்த நாட்டுக்கு ஏன் தொழில் முனைவன் வருகிறான் தெரியுமா? எவனோ ஒருத்தன் வர்றான், பெரிய கொரியாக்காரன் வர்றான், ஜப்பான்காரன் வர்றான், ஃபோர்டு கம்பெனி வருது. எல்லாரும் எதற்காக வருகிறார்கள்? இந்த நாட்டிலே படித்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு யார் காரணம்? நீனா காரணம்? எம்ஜிஆர் உண்டாக்கிய உயர்கல்வி காரணம். அதற்கு பிறகு அப்புறம் இந்த நாட்டில் அமைதி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய பழக்க வழக்கங்கள், நாகரிகம் அதற்கு காரணம். யாரையும் போய் இந்த அடாவடித்தனம் செய்கின்ற பழக்கம் தமிழ்நாட்டில் இல்லை. ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், விமான நிலையம் இருக்கிறது, துறைமுகம் இருக்கிறது. தூத்துக்குடி துறைமுகம் பெரிதாக்கப்படுகிறது, சென்னை விமான நிலையம், சென்னை துறைமுகங்கள் இவை. இது எல்லாம் போக பெரிய பெரிய நெடுஞ்சாலைகள். நம்ம ஒரு காலத்தில் வந்து போடு மண் போட்டிருப்பேன், நம்ம இறங்கி கொஞ்சம் நின்று போகணும், லாரிக்காரன் போவேன். நாடு முழுவதும் நெடுஞ்சாலைகள் எல்லாம் மத்திய அரசாங்கம் நடத்துகிறான் பாதியை. அது இதனால் தொழில் முனைவோன் இங்கே தொழில் செய்ய வருகிறான். விமான நிலையம் இல்லாவற்றால் வருவானா? துறைமுகம் இல்லாவற்றால் வருவானா? படித்த இளைஞன் இல்லாவற்றால் வருவானா? அமைதி இந்த மண்ணில் இல்லாவற்றால். இதற்கெல்லாம் நீ காரணமா?
என்ன என்னுடைய ஆட்சியில் ஒன்றாக ஆகிவிட்டது. ஏன்னா சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, நீ ஆள்வது நாலு ஆண்டுகள், இந்த நாலு ஆண்டுகளுக்குள்ளேயே இவ்வளவு வந்து விட்டதா? ஆமா என்று கம்யூனிஸ்ட்காரன் ஒத்துக்கொண்டு பேசுகிறானே, வெக்கம் கெட்டவன் ஒத்துக்கிறான் அவன். இவர் தான் பெரிய எது இந்த ஒன்றும்.
இல்ல அதோட அவரோட ஆட்சியில சில மாற்றங்கள் நடந்திருக்குங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டோம்.
ஏங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நகட்டி கொண்டே போவார்கள் வண்டியை. அதிமுக நகட்டவில்லையா? எம்ஜிஆருடைய ஆட்சி பதினாலு ஆண்டுகள் நடந்தனவே, நீ காட்டுக்கு போனாயே, அப்பொழுது எம்ஜிஆர் ஆட்சியிலே எவ்வளவு சிறப்பானவை நடந்திருக்கின்றன. உன்னுடைய ஆட்சி போல பல மடங்கு சிறந்த ஆட்சி அது. அப்புறம் அம்மா காலத்தில் என்ன, அம்மா காலத்தில் தான் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டாந்து கொண்டு வந்தார்கள். ஒரு பிராமண பெண் என்று நீ அவர்களை பழித்தாய். அவர்களுடைய காலத்தில் தான் நீ சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் வீரமணிக்கு வந்து விட்டது. சமூக நீதி காத்த வீரா வீரர் என்று கருணாநிதியை சொல்ல முடியவில்லை. இதெல்லாம் பேசக்கூடாது. காமராஜர் ஆண்டு, ராஜாஜி ஆண்டு, எம்ஜிஆர் ஆண்டு, அம்மா ஆண்டு, இவர்களும் கொஞ்சம் செய்திருப்பார்கள். சும்மா பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி வைத்துக்கொண்டு ஆளுக்கு ஆயிரம் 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 ரூபாய் மேட்னி ஷோ வருவதற்கு பையன்களுக்கு பணம் கொடுப்பதற்காக உன்னுடைய என்னுடைய ஆட்சியின் சிறப்பு. அவன் அவன் என்ன நினைப்பான், நம்ம எனக்கு எங்கள் தாயார்கிட்ட போய் எட்டனா கேட்பேன் சினிமா பார்க்குறதுக்கு. என்ன இப்போ தானே பார்த்தேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த படம் வந்துச்சுன்னு இப்போ என்ன வார வாரம் படம் பார்க்கணுங்கிறேன் என்பா எங்கள் தாயார். வார வாரம் படம் விடுறான் தா அப்படின்னு நம்ம சொன்னால் அவனுக்கு பொழப்புள்ள விடுவேன், இதுக்கு தினம் நம்ம படம் பார்த்துக்க தெரிய முடியுமா என்று கேட்பார்கள். எட்டனாவுக்கு இப்போ ஆயிரம் ரூபாய் அங்கிள் ஸ்டாலின் கொடுக்குறாரு. மேட்னி ஷோ தவறாமல் பார்க்கலாம்.
சரி, எப்படியோ மக்களை வந்து ஒரு மாதிரி குஷியா வச்சிருக்காரு.
இதெல்லாம் தேவையாங்க நாட்டை முன்னேற்றுவதற்காக.
இல்ல
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இல்லை இல்லை நான் ஒரு கருத்து நான் ஒரு கருத்து சொல்கிறேன்.
சாதகமா டிஎம்கேக்கு சாதகமா இருக்கு.
நாற்பது அடி ரோட நாற்பது அடி ரோடா போடு, முப்பது அடி ரோடா போட்டு கொள்ளையடிச்சு நீ என்ன மாணவனுக்கு ஆயிரம் கொடுக்குற? நாற்பது அடி ரோட நாற்பது அடி ரோடா போடு. இருக்க கனிம வளத்தையெல்லாம் சுரண்டுற, ஆற்று மணலை சுரண்டுற, எல்லாத்தையும் சுரண்டிவிட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், ஓட்டு போடு ஓட்டு போடுன்னா அவனுக்கு சுரண்டெல்லாம் தெரியாது, ஆயிரம் ரூபா கொடுக்குறது தான் தெரியும்.
ஆமா, அதான் சொல்றேன், மக்கள் வந்து டிஎம்கேக்கு ஃபேவரா இருக்காங்க. இந்த மாதிரியா நிறைய திட்டங்கள் மூலமா.
இரு, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்க போகிற கேள்வி ஒன்று, அதாவது நாற்பது அடி சாலையாக முப்பது அடி சாலையாக போடுவார், கனிம வளத்தை சுரண்டுவார், ஆயிரம் ஆற்று மணலை சுரண்டுவார், ஆயிரம் ரூபா கொடுப்பார், மக்களெல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று நீ சரியாக அறிந்து சொல்கிறாய்.
ஓகே. இல்ல நீங்க
அது எப்படி இருக்கலாமா?
இல்லை ஆ இல்ல சார், அப்படி அப்படி இருக்கலாம் நான் சொல்ல.
அது எப்படி இருக்கலாம்? விடு. ஏய் கேள்,
இப்ப நீங்க சொல்ற இதே ஆயிரம் அடி சாலை இல்ல மற்ற ம மணல் பிரச்சனை எல்லாமே எல்லா ஆட்சிகள்லையும் இருந்தது, திமுக ஆட்சியில மட்டும் கிடையாது.
எல்லா ஆட்சிகள்லையும் இல்லை, இருக்கட்டும்.
இப்ப அது அதிமுக ஆட்சியில அப்படியான பிரச்சனைகள் வரலையா?
ஆனால் ஆனால் உலகத்தில் இங்கே பாருங்க, அதை ரெண்டுக்கும் வித்தியாசம் சொல்கிறேன்.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா, சாலை போடுவான்ல, அதில் ஒரு அடிக்கு ஆழம் கொடுக்கணும், தாறு கல் இவ்வளோதான் போடணும்.
ம்
முக்கால் அடி கொடுப்பேன், அரை அடி கொடுப்பேன், மீதியை சுரண்டுவேன் வச்சுங்க.
ம்
அதுவே சரின்னு நான் சொல்லலை. இப்போ சாலையே சுரண்டுறாங்க, பத்தடி சாலையே போடாமல் விட்டான் நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு.
ம் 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 ம்
புலனாய்வு துறை கண்டுபிடிக்கிறான், இதை எதிர்கட்சிகள் கண்டுபிடிக்கவில்லை. ஏங்க எல்லாம் உண்ணாங்க. ஏன் சாணியை மிதிக்கிறது மலத்தை மிதிக்கிறதும் ஒன்றா?
சொல்லுங்க.
dmk மாநாடுகள்லாம் பெருசா போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அத அப்ப அரசு அரசு ஊழியர்கள் வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு விழா மாநாடு நடத்தி இருக்காங்க.
பணம் வச்சிருக்க என்ன பண்ணுவேன்? இந்த அதை விட ரொம்ப நான் ஆமா எல்லாரும் இருக்குல்ல, பன்னெண்டு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட பன்னெண்டு கட்சி ஒத்து ஊதுறானே, வச்ச நாயனத்தை எடுக்காம ஊதுறானே, அது மாதிரி அதுக்கு நாலு சங்கம் இருக்கும்.
எல்லா செக்டாரையும் ஹாப்பியா வச்சிருக்காரு. ம், ம். ம், ம். இப்ப அதிமுகவால நரேட்டிவ் செட் பண்ண முடியலல்ல. எல்லா பக்கமும் dmk தான் ஒரு விஷயத்தை இம்பாக்ட் கொடுக்குறாங்க.
இங்கே பாருங்க, தேர்தல் வரட்டும், என்ன செட் பண்ணுவேன் என்ன செட் பண்ணல பார்ப்போம். என்ன ரெண்டாவது தரம் திமுக வெற்றி பெற்றதே இல்லை, ரெண்டு தரம் சேர்ந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கு.
ம். ம், ம்.
நான் சொல்வது அதிமுகவினுடைய ஆட்சி தேவதூதர்களின் ஆட்சி என்று சொல்லவில்லை.
ம், ம்.
உன்னை விட அது பொறுக்கத்தக்க ஆட்சி தான், நல்ல ஆட்சி தான்.
ம். ம், ம், ம்.
உன்னை விட நான் நான் சொல்கிறேன், ஆ எம்ஜிஆர் ஆட்சியாக இருக்கட்டும், அம்மா ஆட்சியாக இருக்கட்டும், எடப்பாடி ஆட்சி, உங்களை விட நீங்கள் அப்பா மகன் ஆள்றதை விட நல்ல ஆட்சி தான் அது.
இப்ப vijay ஸ்பாய்லரா இருக்கும் பட்சத்து ம்.
ஆனால் vijay என்ன தெரியுமா, இப்போ ஸ்டாலின் ஒன்று செஞ்சாராம். vijay பெரிய நடைமேடை போட்டு ரெண்டு பக்கமும் ஆள்களை நிற்க வச்சு அவர் நடந்து போனார்ல, அவர் பார்ப்பதற்காக உரியவர், கேட்பதற்காக உரியவர் இல்லை.
ம். ம். ம்.
அதனால் அவர் நம்மளை பார்க்குறதுக்கு வந்திருக்கிற ரசிகர்களெல்லாம் கிட்டத்தில் நின்று பார்க்கட்டும் என்று நடுவில் நடைமேடை போட்டு நாற்பது அடிக்கு ரெண்டு பக்கமும் ரசிகர்களை வைத்து இவர் போனார்.
ம், ம். நடந்து.
இவர் ஸ்டாலினுக்கு என்ன வந்துச்சு, அவர் ஒரு நாற்பது அடி நடைமேடை போட்டு ரெண்டு பக்கமும் காசு கொடுத்து ஆள்களை கூட்டி அந்த நிரப்பி சீலை கொடுக்கணும், வேட்டி கொடுக்கணும், தையல் மிஷின் கொடுக்கணும், ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும், குடிக்கிறதுக்கு முந்நூறுரூவா பாட்டில் கொடுக்கணும், இவ்வளவும் கொடுத்து ஆள்களை கூட்டியாந்து ரெண்டு பக்கம் நிற்க வச்சு இவர் அந்த மேடையில் சிவப்பு கம்பளம் விரித்து இவர் நடந்து வர்றார்.
ம். ம், ம்.
வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? vijay நடிகர், பார்ப்பதற்காக வருகிறார்கள், தள்ளி மோதாமல் அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு இவர் போவார். ஆகவே இவரிடம் பேசுவதற்கு செய்தி இல்லை, காட்டுவதற்கு முகம் இருக்கிறது. நான் சொல்வது தெரியுதா?
ம்.
பேசுவதற்கு செய்தி இல்லை. அவருக்கு என்ன, எப்படி நாட்டை நடத்த வேண்டும் என்று தெரியாது, என்ன திட்டங்கள் என்று தெரியாது, எவை தவறானவை என்று தெரியாது. ஆனால் அவரிடம் காட்டுவதற்கு முகம் இருக்கிறது, பார்ப்பதற்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள், அந்த ஆரவாரத்தோடு பார்க்கிறார்கள். ஆட்சிக்கு வருகிறார் வரவில்லை என்பது விஜயகாந்த் என்ன ஆட்சிக்கு வந்து விட்டாரா?
ம்.
அவரும் பதிமூன்று சதவீத ஓட்டுக்களை பெற்றார். அது மாதிரி இவரும் பெறுவார். பெற்றி விஜயகாந்த் யாரை காலி செய்தார் என்பது ஒரு கேள்வி, அது மாதிரி இவர் யாரை காலி செய்ய போகிறார் என்பது இன்னொரு கேள்வி. அவ்வளவுதானே தவிர இதற்கு ஸ்டாலின் எதற்கு சிவப்பு கம்பளம் விரித்து மேடை
இல்ல, அவங்களும் இளைஞரை அட்ராக்ட் பண்றாங்க. எல்லா இளைஞர்களும் vijay பக்கம் வேற.
நீ நீ போனால் அட்ராக்ட் ஆயிடுவானாக்கும். vijay போனால் ஆவான்னு நான் ஒத்துக்கிறேன். என்ன vijay போனால் ரெண்டு பக்கமும் இளைஞர்கள் பெண்கள் எல்லாரும் கூடி நிற்கிறார்கள். கைப்பிள்ளையை வைத்து கொண்டு கரூர் நெரிசலுக்குள் வந்தாளே பெண், அவளுக்கு இந்த பார்க்க வேண்டும் என்கின்ற மோகத்தின் காரணமாகத்தான் நெருங்கி வந்தாள். இது ஒலிபெருக்கி வைத்திருக்கிறது, கா எல்லா இடத்துலையும் ஓசை கேட்கும்.
ம்.
தூரத்தில் நின்று அமைதியாக கேட்க வேண்டியதானே.
பார்க்க.
அந்த ரோடு நூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது, எங்கு வேண்டுமானாலும் நின்று கொண்டு கேட்கலாம்.
ம்.
எதுக்கு கிட்டத்தில் வருகிறாய்? கிட்டத்தில் இருந்தால் தான் முகம் தெரியும். அந்த முகம் என்ன தேவதூதனின் முகமா, இறைமகன் இயேசுவினுடைய முகமா? என்னை கிட்டத்தில் போய் பார்த்தால் இதெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்க வேண்டுமே என்று நான் கூட முண்டியடித்து கொண்டு போவேன், அது இயேசுவாக இருந்தால். என்ன ஏன் உன்னை போய் பார்த்து இதற்கு பிள்ளையும் செத்து அவளும் செத்து எத்தனை நாசமான எத்தனை சாவுகள் கொடூரமாக நடந்தன. இதெல்லாம் சரி. இந்த அரசியலுக்கு ஒரு விடுதலை கிடையாது. நம்முடைய நாட்டு மக்களுடைய அறிவு மாறப்போவதில்லை. இப்படி தான் இருப்பார்கள். படித்தவன் தானே எல்லா இளைஞனும், எதுக்கு இப்படி போய் அலை மோதுறான்? அவர் நல்லது செய்யட்டும், போற்று. எத்தனை தலைவர்கள் இந்த நாட்டில் இருந்தார்கள். நான் ஆயிரம் தடவை சொல்கிறேன், மபொசி இருந்தார், அண்ணா இருந்தார், முத்துராமலிங்க தேவர் இருந்தார், எல்லாரும் இருந்தார். எல்லாரும் ஒரு வகையில் தங்களை அர்ப்பணித்து கொண்டு செய்தார்கள். அவர்களெல்லாம் ஏழைகளாக இருந்தார்கள், ஏழைகளாகவே செத்தார்கள். இவர்களெல்லாம் பெரும், நான் என்னுடைய படம் நடிப்பதை இரநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு விட்டு வருகிறேன். எதுக்கு வருகிற, அங்கேயே இரு, இது பெரிய தியாகமா? இது என்ன இரநூறு? அம்பானி நாளைக்கு அரசியலுக்கு வந்த பிறகு அஞ்சு லட்சம் கோடியை விட்டு விட்டு இன்னும் அஞ்சு லட்சம் கோடியை பெருக்குவதற்கு பதிலாக உங்களுக்கு நான் வந்திருக்கிறேன் உழைப்பதற்கு என்று சொன்னால், நம்ம உடையார் வருவது, பச்சைமுத்து உடையார் வருவது, சண்முகம் வருவதெல்லாம் பெரிய தொண்டுக்காக என்றால், இவர் இரநூறு கோடியை விட்டு விட்டு வந்ததும் தொண்டுக்காக. இப்படியே போனால் என்ன செய்வது என்று நாங்கள் நான் ஒன்று தினமணியில் எழுதினேன். தாஜ்மஹால் ஒரு மனிதனுடைய ஆசை நாயகி செத்து போனதால் அவள் மீது மையல் கொண்ட ஒரு மனிதன் மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து தாஜ்மஹாலை கட்டினான். இதை ஒரு உலக பெருஞ்சிறப்பு என்று சொல்கிறீர்களே, கல்லணை கட்டியது பாராட்டுவதற்குரியதா, தாஜ்மஹால் கட்டியது பாராட்டுக்குரியதா என்று தினமணியில் எழுதினேன். இது இதையெல்லாம் நான் பேசுவதை எவன் கேட்கிறான்? எவன் கேட்கிறான்? எந்த பத்திரிகையில் போடுகிறான் சொல்லு? நானாக கத்தி உனக்காக அப்படி தோணும், அடே என்னடா இப்படிலாம் சொல்லுகிறாரே என்று சொல்லிவிட்டு பிறகு நீனும் பழைய கேள்வியை கேட்ப.
தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.